சங்கலியின் தோப்பு சங்கலியின் கோட்டை போன்ற எல்லாத்தையும் பாதுகாக்கணும் பாதுகாக்கின்ற அதே நேரத்தில் பல பழைய மரபுரிமைகள் அடங்கியதாகவே அதுகளை புனர் நிர்மாணம் செய்யணுங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம் அப்போ அந்த வேலைகளுக்கு கை வைக்கிறதுக்கு நம்ம இப்போ பொதுவாக நம்ம தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறோம் இங்கே இருக்கின்ற பழைய மரபுரிமைகள் அடங்கிய பிரதேசங்கள் கட்டடங்கள் அவைகளை நீல கட்டியல்வதற்கான வேலைகளை செய்யும்படி நம்ம சொல்லியிருக்கோம் அப்போ அதுக்கா அதுக்கான நடவடிக்கைகள் இப்போ இப்போதைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டு வருது ஒரு சில இடங்களில் இப்போ எங்களோட பழைய கச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி தான் கோட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி தான் அதே போட்டு இது எடுத்துக்கொண்டாலும் சரி தான் இவைகள் எல்லாத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டிய உண்டு ஆனால் சுதந்தோஷமாக தெரியாத நம்ம நாட்டில் நம்மளில் இருக்கின்ற அசமந்த போக்கு தான் இதுகளுக்கெல்லாம் காரணம் இதெல்லாம் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போகிறதுக்கான காரணமாக இருக்குது அதனால நாங்கள் பார்ப்போம் அன்னைக்கு வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முதல்ல உண்மையிலேயே இதில் யார் சொந்தக்காரன் தேடி பார்த்தா உண்மையிலேயே நகரசபையும் இல்லை அல்லது மரபுரிமைகளும் இல்லை அல்லது சொல்பொருளும் இல்லை அப்படிங்கிற கதையை தான் தெரிய வருது இப்பொழுதுக்கு பதினாலு அதனால வந்து உண்மையிலேயே இதை வந்து உண்மையிலேயே இப்போ இன்னைக்கு தொல்பொருள் காட்சியமாக அகமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது அதனால வந்து இதை நாங்கள் முதல்ல கையேற்க வேண்டிய தேவை இருக்குது அதனால வேண்டி இதுக்கு உரிமையாளர் இருப்பாங்கன்னா தான் உரிமையாளர்களோடு ஃப்ளெக்ஸிபலையாக பேசி உடன்பட்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணுங்கிறது தான் நம்மளோட அரசாங்கத்தின் நிலைப்பாடு அந்த அந்த வேலையில் தான் செய்கிறதுக்கு சேர்க்கிறேன் இப்போ நாங்கள் இப்போ அடுத்ததாக தொல்பொருள் தினை கதைக்கிறதுக்கு இருக்கிறோம் சரிங்களா அடுத்து நகரசபைக்கு சொந்தமான காணி அப்போ அவங்களுடைய கதைக்கு வந்து கதைச்சு நம்ம இது பொறுத்தீர்க்கமான முடிவு துரிதமாக எடுக்கணுன்ட்டு நாங்கள் பார்க்கணும் இந்த மந்திரிமனை மந்திரி மந்திரிமனை இன்றைக்கு எங்களோட தொல்பொருள்கிட்ட அடையாளம் தமிழர்கிட்ட அடையாளம் இன்றைக்கு ஒரு சவுதி இடிஞ்சு விழுந்துட்டு அதன் நிமிதமாக நான் கச்சேரி ஜிஏயிடம் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன் அதன் பிறகு தொல்பொருள் திணைக்கத்துக்கு பொறுப்பாக இருக்கும் மணிப்பாளரிடம் சென்று கேட்டிருந்தேன் இதை ஏன் புனரமைத்து இந்த அடையாளத்தை பேணி பாதுகாக்க முடியாதோ என்று கேட்டிருந்தேன் அவர்கள் கூறினார்கள் இது ஒரு ரஸ் ஒரு கோயில் நிர்வாகத்துடன் இணைந்த காணியாம் அதனூடாக அதை தாங்கள் புனரமைக்க முடியாது என்ற வகையில் அவர் கூறியிருந்தார்கள் ஏனென்றால் இது தொடர்பாக அவருடன் நாங்கள் கலந்தாலு வருவதாகவும் இந்த இடத்தை பெற்று பெறுவதற்காக நாங்கள் நினைக்கின்றோம் எதிர்வெருங்காலத்தில் இதை தொல்பொருள் திணைக்களம் சுகீகரித்து இதை இந்த அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக நாங்கள் இதை ஒரு தொல்பொருத்துறை கருதுகளை சுயரிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களாலா என்ற ஒத்துழைப்பை கச்சேரி ஒருங்கிணைப்பு குழு முன்வைக்கும் போது எல்லோரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து எங்கள் தமிழற்ற கலாச்சாரம் அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக திணைக்கிறது கொடுக்கும்போது சிலர் தொல்பொருடைய கொடுக்க போகிறேன்னு சொல்லக்கூடும் ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம் இது இப்படி தனியார்டேருந்து இடிஞ்சு விழுகிறதை விட இது பேணி பாதுகாக்க வேண்ட வேண்டிய என்னென்ன தமிழக அடையாளம் என்றவையில் பேணி பாதுகாணும் தொல்பொருள் தினக்கத்தில் கொடுத்தாலும் அந்த நிதியை பெற்று சிறந்த முறையில் இது பேணி இது இப்போ பலர் இங்கே வந்த ஒரு இது பௌத்த அடையாளமாக இந்த இருந்தடக்கம் சுயரிச்சு அடையாளம் சிறந்த முறையில் பேணி பாதுகாக்கணும் அதே வகையில் நாங்களும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினரும் என்ற இது தனிமல்ல அடையாளம் இதற்கு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களுக்கு போட்டு அனைவர் சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டு இதை தோல்புரத்தினருக்கு கொண்டு வந்து இதை சிறந்த முறையில் பராமரிக்கிறதுக்கான நடவடிக்கை எங்களால் என்ற ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம் அதே நேரம் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு ஆதரவாக இதை பேணி பாதுகாப்பதற்கான ஆதரவையும் பெற்றுக் கொடுக்கணும் ஏன்னா ஒருவரால் இதை மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பல விமர்சனங்களின் ஜேம்பார் இது மாறி மாறி கொடுக்கப்போகிறோம் ஏனென்றால் எங்களது அரசியல்வாதிகள் விமர்சனம் செய்தே பழவிட்டது இதனால் இதில் விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு எல்லோரும் ஒன்றிணைத்து இதை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் டிசிஸில் முன்வொழிஞ்சு அதே நேரம் இதே பாலிமல்லில் கேள்வியை போட்டு இதை பாதுகாப்பதற்கு இதை தொல்புரத்துணை கீழே கொண்டு வந்து மீளக்கட்டி எதிர்கால சந்ததிக்கு இந்த அடையாளத்தை பேணி பாதுகாத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கூறிக்கொள்வோம் கவலைக்குரிய விவரம் மனவேறுக்குரிய வீடியோ முன் வாசல் இடிந்து விழுந்திருக்கிறது அது கவலைக்குரிய வீடியோம் உண்மையாக இது ஒரு பொருளான பொருள் தமிழர் அடையாளத்தை எப்போதும் சிதியை விடாமல் பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இவ்வளவு காலம் நாங்கள் பின்னுக்கு நிற்கிறோம் தான் நமது ஆட்சி அமைந்திருக்கு இது எதிர் காலத்தில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம் என்று குறிப்பிட்டு فكرت kita والله والله

போட்டு அங்கே முடிவெடுப்போம் நாங்கள் இதை தொல்பொருளுக்கு கேண்ட் பண்ணி பாதுகாத்து இதை திருப்பி புனரமைச்சு நீட்டா நல்லாயிருக்கேன் கழிச்சு அப்படின் போட்டு போடும் வரப்போது தானே மாட்டு பாலிமல்லே கிடைப்பேன் அப்படி இது எல்லாம் அழிஞ்சு கொண்டு போகுது அப்புறம் இங்கே தடையாமே இருக்காது வெங்கடையாக்களே வெங்கடையாக்களே எங்களுக்கு அவங்க தொல்பொருளுக்கு தாங்க செய்கிறது அப்போ அவங்க இங்கே இருக்கிறதுனா அவங்களும் ஒன்று <laughs> அவங்களும் <laughs> <laughs>